ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலை வேலைகளெல்லாம் எந்திரிச்சதும் எல்லா வேலையும் முடிக்கணுங்க, படபடன்னு முடிக்கணுமே. பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சுட்டு அப்படியேவும் இந்த துணிமணிலாம் மிஷினில் போட்டு விட்டுட்டு எழுந்திரிச்சு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு போயாச்சு. சுறுசுறுப்பாக வேலை பார்க்கணுங்கிறதுனால இன்றைக்கி காலையிலே அரை டம்ளர் காப்பி போட்டு குடித்தாச்சு. டீ போடலை, காப்பி தான் போட்டது. குடிச்சு முடிச்சுட்டு பூரிக்கு மசாலா உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தேன். பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. பூரிக்கு மாவு பிசைஞ்சு பூரியும் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. காலை டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே மதியத்துக்கும் சாதம் வடித்த சாதம், மட்டன் குழம்பு, சுக்கா எதுவும் போடாமல் மட்டன் குழம்பு மட்டும்தான் வச்சுருந்தேன். மற்ற வேலைகளெல்லாம் பார்க்கணும் இல்லையா? அதனால் உடம்புக்கு முடியலைனாலும் சரி நம்ம வேலையை நம்ம தான் பார்த்தாகணும். யாரும் வந்து பார்க்கவங்க அப்படியே இருக்கட்டும்னா கிச்சனில் அப்படியே கச கசன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். திடீர்னு யாரும் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அந்த கிச்சனில் வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப கன்றாவியாக இருக்கும். அதனால் நம்ம வேலைகளை கடகடன்னு முடிச்சிடணும். நான் எப்பயுமே எந்த முடியலைன்னு சொன்னாலும் அப்படியே வேலைகளை முடிச்சு வச்சுட்டு வந்து தான் ரெஸ்ட் எடுப்பேன். அது மாதிரி பார்த்தாச்சு. இது எல்லா கஷ்டமும் வரதான் செய்யும். நம்ம வேலைகளை நம்ம பார்த்துடணும், யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. அதேமாரி கஷ்டம் இருந்தாலும் சரி வெளியிலையும் சொல்லக்கூடாது. எல்லோரும் எதுக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம்னு சொன்னாலும் எந்த கஷ்டத்தையும் வெளியில் சொல்லாமல் நம்ம வேலைகளை நம்ம கரெக்டாக பார்த்துட்டு வேலையை ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நம்மளால் முடிஞ்சது ஏதாவது வருமானம் திட்ட முடியுமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும் ஒழிய எதுக்கு அது இதுன்னு நினச்சிட்டே இருக்கக்கூடாதுங்கிறதுனால இப்போ எல்லாம் எதுவுமே நினைக்கிறதே கிடையாது. என் வேலையை நான் கரெக்டாக பார்த்துடணும், நம்ம வேலைக்கு நம்ம யாரும் சொல்கிற அளவுக்கு வச்சுக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனால எல்லா வேலையும் பார்த்துட்றது. இப்போ யாரையும் பசங்களையா யாரையும் எதிர்பார்க்காம நம்ம வேலைகளை பார்க்கணும். அதனாலேயே பார்த்துட்றது. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. அங்கே சாப்பிடலாம். பாய்.